இது சில டைமில் முத்து இதான் மட்டி தான் கூட செய்கிறவ இல்லை முத்தும் கிடக்கு. பெரிய மண்டை அழகான சின்ன மட்டி போட்டு கழுத்தி பிடிக்கிறது. இப்போ எல்லாத்தையும் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி வெடிச்சு வரும்.
இதை பாருங்க, இதை கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க.
இந்த மட்டி. இதை இப்போ
இது என்னண்டா காலைல.
இது மட்டி, இதான் மட்டின்னு சொல்லி காட்டுவார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி போகிறோம் மட்டி பிடிக்கிறதுக்கு. மட்டினா தெரியாதானே? மட்டி தெரியாதாக்கள் இன்றைக்கு வீடியோ பாருங்க, ஃபுல்லாக பாருங்கள். மட்டி பிடிக்க போகிறோம், வள்ளத்தில் போகிறோம். நாங்கள் நிற்கிறதே மட்டக்களப்பு, ஸ்ரீலங்காவில் உள்ள மட்டக்களப்பு தான் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கால வீட்டு வேலை வீசப்படுது, இறால் பிடிக்கிறாங்க. நாங்கள் போகிறோம் மட்டி பிடிக்க, மட்டி அல்ல. ஓகே, வள்ளத்தில் போயிட்டு வரோம்.
நம்ம குத்துற இடத்துல மட்டி இடம் தெரியுமா?
ம் நடாத்துக்கிட்ட வந்துட்டோம். மட்டி எடுக்கிறதுக்கு பார்ப்போம். இப்படி தான் வள்ளத்தில் போகிறது. வள்ளங்கன்று இப்படி தான் பாருங்க. மொத்தம் மூணு பேர் போகிறோம். இவர் எங்களை ஒரு மட்டக்களப்பு மீன்பிடி ஆள் சிந்து பார்த்துக்கோங்க. மட்டக்களப்பில் உள்ள ஆட்கள் சிந்துவை பற்றி தெரிஞ்சார்கள் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. நல்லா மீன் பிடிப்பாராம். மீன் மட்டும் தான் பிடிக்கிறாரா தெரியல. ரைட், மட்டி பிடிக்க இறங்கிட்டாரு. மட்டி எப்படி பிடிக்கிறீங்கன்ட்டு ஃபஸ்ட் டைம் பாருங்கள்.
புரியுதா? நீர் இல்ல.
இப்படி தான் மட்டி பிடிக்கிறேன்னா தண்ணிக்குள்ளே தாழணும். தாண்டி கையால் மணல் வாடுற மாதிரி உள்ளே வாழ்ந்து அந்த அத்தாங்குள்ளே நிறைக்கிறாரு. எப்படியும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நிற்பார் தண்ணிக்குள்ளே. ரைட்டு, பாருங்கள். இப்போ மட்டி திரும்ப திரும்ப தாழணும். அந்த இது நிறைய வரைக்கும் தாழ்றாரு. ஆ வந்துட்டார் தம்பி. பார்ப்போம். மட்டி எடுக்கிறேன்டா சின்ன வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை உண்டு. ரைட், இப்படி தான் சுரியோட சேர்த்து அள்ளுனா மட்டி வரும். சில ஆட்கள் சொல்லுவாங்க சிப்பின்னு, சுப்பின்னு சொல்லுவாங்க, சிப்பின்னு சொல்லுவாங்க.
பாருங்க,
இறங்கு, இறங்கு. பொதுக்கி பொதுக்கி நிற்கிறான் அவன் பத்தி.
மட்டி எடுத்து காட்டுறேன்.
அவனை பிடிச்சி போடுங்க மச்சான், முதல்ல. ஆளோட கண்டவன்.
இதான் மட்டி. இதுக்குள்ளே இருக்கிற அந்த சதை மாதிரி இருக்கும். இந்த சிப்பிக்குள்ளே இருக்கிற சதையை தான் அவிச்சு எடுத்து அதை தான் சாப்பிட எடுப்பாங்க. உங்களுக்கு நான் பிறகு அந்த வீடியோ எல்லாத்தையும் காட்டுறேன். இங்கால ஒரு ஆள் தாண்டிட்டாரு. கூட வந்து மட்டக்களப்பில் வந்து இந்த மட்டி தொழில் செய்கிறது. ஸ்ரீலங்கா மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தில் இந்த வேலைகள் நடக்கிறது. மட்டியை பற்றி தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கழுவி போட்டு மட்டக்களப்பு எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. சுற்றி கடலும் தண்ணீர் சேர்ந்த கலப்பு தான் இது. இது கலப்பில் பிடிக்கிறது. இது மட்டக்களப்பு டவுன், அதாவது ஊரணி சந்தி. நம்ம நிற்கிறது இப்போ ஊரணி சந்தி பக்கத்தில் இருக்குது தான். இது மெயின் ரோடு. நல்ல அழகான ஒரு ஊர் உண்டு. மட்டக்களப்பு, ஊரணி, காத்தான்குடி, கல்முனை இதில் எல்லாம் மீன் தொழில் தான் கூட செய்கிறது. நல்லா சொருகிட்டாங்க, கழுவுங்க மட்டியை. இந்த மட்டிக்குள்ள முத்தெல்லாம் இருக்குல்லடா, இல்லைன்னா முத்தும் கிடக்குது. சில டைம்ல முத்து
என்னடா அது மத்தியா வேற என்ன மழை இது?
இப்போ போட்டு இழுக்கலாம் கழுத்தி. இதில் கழுத்தி மீன் இருக்குது. இந்த மட்டியை உடைச்சி இதுக்குள்ள இருக்கிற இரையை எடுத்து நம்ம மீன் பிடிக்கலாம். இப்போ அந்த மட்டி எப்படி உடைக்கிறேன்னு சொல்லி காட்டுவார் பாருங்க. இப்படி ரெண்டு மட்டி எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்று தட்டுனா உடையும். ரைட், இதுதான் அந்த மட்டி சதையை பார்ப்போம். ஆ, இதுதான் அந்த சதை பாருங்க. இந்த சதையை தான் நாங்கள் மட்டி கிடைக்குதுன்னு அவிக்கணும்னே. அவிச்சா இது லேசாக க வெடிச்சு வரும். அப்புறம் இங்கே வந்து ஒரு சுண்டு வந்து எவ்வளோ, இருநூறுவாவா தம்பி? ஒரு சுண்டு இருநூறு இருநூறுவாய்க்கு விற்கிறாங்க.
இதுதான் அந்த மட்டி சதை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சதை தான். இதுக்குள்ளே தான் முத்தும் வளரும். கனகாலங்கள் போனோடனே இதுக்குள்ளே சின்ன சின்ன முத்து இருக்கும். அதையும் எடுத்து ஒரு விலைக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு மட்டி தேவையானாக்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஃபோன் நம்பரை நான் பின்னுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். மறந்துடாமல் மட்டி எதுவும் தேவைண்டா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க, நான் மட்டி எடுத்து தருவேன். சில இடங்களில் தாழ்வு இருக்குது, சில இடங்களில் முதலையெல்லாம் கிடக்குது. முதலை முதலைக்கெல்லாம் பயந்து பயந்து தான் பிடிப்பாங்க. தலை கவனம். காற்றுக்கு திரும்புறதால அவங்க தாழ்ற இடத்துக்கு போட்டு திரும்புது. தலைகளில் படும், கீழே நண்டு நிற்கும், கழுத்து நிற்கிது. இப்படி கழுத்தியெல்லாம் சில நேரங்களில் அடிச்சுட்டா பெரிய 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 மண்டை கழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மண்டை கழுத்தியெல்லாம் கால் கை கால் குத்துச்சுன்னா சரியான இது. ஒரு ஆள் தாண்டிட்டார், போட்டு கீழே மிதக்க போறார் போல. அந்த தலை அடிச்சிட்டார். த கவனம் தலைடா. வல்லம் ஒரு இடத்துல நிற்காது, காற்று தானே. அங்கங்கே திரும்பும்போது தலைகளில் முட்டுப்படும், தண்ணிகளை தாண்டி எழும்பும்போது தலைகளில் படும். இதுதான் மட்டி.
அதான் கூட வலிக்கிறேன் என்ன?
இவ்வளோ மட்டி அள்ளி அவிச்சு எடுத்தாலும் ஒரு கொஞ்சம் இப்படி தான் ஒரு சுண்டு மாதிரி தான் வரும். அதில் நிறைய மட்டி அள்ளணும், அள்ளினா தான் செட் ஆகும். அங்கால ஒரு ஆட்கள் போகிறாங்க, வள்ளத்தில் போகிறாங்க பாருங்கள். இவங்களும் மட்டி எடுக்க தான் போகிறாங்க. மீன் பிடியும் மட்டி எடுக்கிறதும் நண்டு பிடிக்கிறது தான் இந்த கூடையான தொழில் வந்து இதுதான். இப்படி அத்தாங்கு மூலமாக தான் அள்ளுறது இந்த மட்டி. வலிச்சு வலிச்சு சுருக்கில் கிடக்கும். சுருக்கில இருந்து தாண்டு தாண்டு ஒன்று சேர்த்து சுரியை அப்படி கழுவி விட்டு மட்டியை மட்டும் தனி எடுப்பாங்க. இதில் சில மட்டி வெறும் கோதா தான் இருக்கும், சில மட்டியில் வந்து தான் மட்டி இருக்கும். மீன் பிடிக்கிறதுக்காக இந்த மட்டியை வந்து இப்படி இறைய பொறுத்துட்டோம்னா தூண்டில்ல இப்படி ஒரு ஈயம் கட்டி தூண்டில் வீசினா நம்ம இப்போ மீன் பிடிக்கலாம். ஓகே, மீன் பிடிக்கிறத பார்ப்போம். இப்போ நாங்கள் தூண்டில் போட்டுட்டோம். தூண்டில் போட்டு பார்த்தா இப்போ மீன் இழுக்கிறது விளங்கும்.
என்ன மீன் பாடு இதில்? இது கடலும் நன்னீருக்கும் சேர்ற இடத்தால எல்லாம் மீன் இருக்கும். கடல் மீன் கிடக்குது, நன்னீர் மீன் கிடக்குது, மணல சின்ன பாறைக்குட்டி இதெல்லாம் படுமா. கூட வந்து மண்டை கழுத்தி தான் படுறது. ஏதோ ஒரு இரவுன்னு பட்டுட்டு இப்போ ம் வந்தது சிக்கிட்டு இதான் கழுத்தி பாருங்க. இப்படி மாட்டிட்டு தான் கழுத்து. அடே கலாண்டுட்டு சாரி சா மிஸ் பண்ணி மிஸ் ஆகிட்டு.
முன்னாடி போட்டு இது ஏய் முன்னாடி எதுக்கு போடு, முன்னாடி எதுக்கு போடு.
ம் ஏதோ ஒரு மீன் ஒன்று கொத்துது பார்ப்போம். ம்
அப்படி மட்டி உடச்சி வச்சு மட்டி உடச்சி கொடுத்துடுவா, மட்டி சாறு உடச்சி கொடுத்துடுவா.
கழுத்தி ஒன்று பட்டுட்டு இதுதான் மண்டை கழுத்தின்னு சொல்கிறேன் பாருங்க. மண்டை கழுத்தியை இந்த பெரிய கழுத்திட்டு கவனமாக கலட்டும் அந்த மண்டை கழுத்தியை. இதான் மட்டி போட்டு கழுத்தி பிடிக்கலாம், மீன் பிடிக்கலாம். இப்படி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க ஸ்ரீலங்காவில். இதில் மண்டை கழுத்தியெல்லாம் பெருசு இருக்கு, நாலு பட்டா ஒரு கிலோ வர மாதிரி பெரிய பெரிய மண்டை கழுத்தியெல்லாம் இருக்குது. அழகான சின்ன கழுத்தி மட்டி போட்டு கழுத்தி பிடிக்கிறது.
கல் கவனம் அடிச்சிடாம இதை அடிச்சுட்டா சரியான கடுக்கு கடுக்குன்னு சொல்லுவாங்க. அதில் கவனமாக தான் முள் படாமல் மெதுவாக கலட்டணும். எவ்வளோ போகுது கழுத்து இன்றைக்கு கவனம் கையில் படும் உடைக்கும் போது. முள்ளை முதல்ல இப்படி உடைக்கணும். இல்லாட்டி முள் அடிச்சுட்டா சரியான கடுப்பு.
பெரிய இருக்கிறான் பாரு.
மண்டை கழுத்து முள்ளு பெருசு. என்ன செய்கிற?
கழட்டி விடு. எப்படி முடிக்கிட்டாடா? நடுமுள்ள முடிக்கும் படுக்குது.
ரைட், மட்டி எடுத்து முடிஞ்சு முடியலைன்னா இது இறக்க போயிட்டு இருக்கிறாங்க. நிறைஞ்சிட்டு இதுக்கு மேலே மட்டி ஏற்றுனா தாண்டும் வெள்ளம். அதால் இறக்க போயிட்டு இருக்கேன் ரோட்டுக்கு. இப்போ எல்லாத்தையும் அள்ளி நாங்கள் பேக்கில் போடுறோம். ஒரு மாதிரியா எத்தனை அஞ்சு ஆறு பேக்கில் சேர்த்துட்டோம். ஆறு ஏழு பேக் சேர்த்துட்டோம். ஏழு பேக் சேர்த்துருக்கோம். இது முழுக்க மட்டி இது கரைக்கு வந்திருக்கோம். இப்போ திரும்ப போக போகிறோம் நாங்கள். திரும்ப அதே ஆற்றுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். மட்டி அவிச்சிட்டு இப்படி தான் கொட்டுறது. அவிச்சு முடிய இப்படி தான் வாருது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
சரி சரி, அவிச்சு முடிய பார்த்தீங்கன்னா இப்படி வெடிச்சு வரும். இந்த தான் மட்டி.
இங்க பாருங்க.
இதை இப்போ
இத கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க, இது என்னண்டா?
இது மட்டி, இதான் மட்டி, சிப்பியில் இருக்கிற மட்டி.
காலைல இதுதான் மட்டி, சிப்பிட்டு இருக்கிற மட்டி.
ம்
அது சேர்ந்து அது மாதிரி இருக்கும். அது இப்படிதான் ஆவிச்சு கொஞ்ச நேரம் காய்ச்சிட்டு திருப்பி
இப்ப ஒரு சுத்தமான பாத்திரத்தை எடுத்துட்டு நான் இல்லை இதுக்குள்ள
ஒன்றும் கிடைக்காதுல்ல. இதை உடைச்சி
போடு போடு போடு.
ஆ இதை உடைச்சி இதுக்குள்ளே போடணும்.
கையில அலையக்கூடாதா?
இந்த மணல்
ஆ
கையில அலையக்கூடாதா? நான் சொல்லுவேன்.
நானு தானே, நீங்கள் நானு தானே. நான் ஜிம்காரி, நீங்களும் ஜிம்காரி. ஹலோ பூ
ஓய்.
உடைச்செல்லாம் இப்படி சேர்க்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஐயா, இப்படிதான் அது கொஞ்சம் வெடிச்சு வெடிச்சு வரும்.
போய் திருவாக்கட்டை வாங்கிட்டு வாங்க.
இங்க பாருங்க,
எப்படி காட்டுறீங்க காட்டுங்க.
இங்க பாருங்க, இப்படி எடுக்கிறேன். இப்படி எடுத்து போட்டு அது இங்கால போட்டுட்டு இங்க இதை பார்த்து இதை எப்படின்னா கொஞ்ச நேரம் வதக்கணும்.
ம்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதை யூஸ் பண்ணி வைக்கணும். அதை இப்படிதான் எடுக்கிறேன். இதை நல்லா சூடு காஞ்சோடனே எடுத்து அது எப்படி இதான் பாருங்க. கொஞ்ச நேரம் அது உடஞ்சிருக்கும் பாருங்க. உடஞ்சிருக்கும் பாருங்க எப்படி இருக்கு. இது நிறைச்சிட்டோம். இது போட்டோ இப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.